ஹஜ்ஜு பாருங்க, உலகளாவிய சமூக சகோதரத்துவம். தொழுகை அன்றாட கிராமத்திலே உள்ள மக்களுக்கிடையே சம சகோதரத்துவத்தை உண்டு பண்ணுகிறது என்று சொன்னால், ஹஜ் என்பது உலக அளவிலே அத்தனை பேர் மக்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு இடமாக இருக்கு சமத்துவத்தை. நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க, ஆப்பிரிக்கா அமெரிக்காவில் மால்கம் எக்ஸ் என்று ஒரு அறிஞர் இருந்தார், கருப்பர் இன தலைவர். அவர் முஸ்லீமாக இருந்தாலும் ஒரு வித்தியாசமான சில கொள்கைகளை அவர் கொண்டிருந்தார் ஆரம்பத்தில். எப்படி என்றால், கருப்பர் இன பிரச்சனைக்கு தீர்வு என்பதாக அவர் சொல்லியது, வெள்ளையர்கள் நம்மை வெறுக்கிறார்கள், ஆகவே நாம் வெள்ளையர்களை வெறுக்க வேண்டும், இதுதான் தீர்வு அப்படின்னார். பின்னர் அவர் Islam த்தை ஏற்று ஹஜ்ஜிக்கு வந்தார். அங்கே பார்த்தார், காட்சியை பார்த்தார். வெள்ளைக்காரன், சிவப்பன், கருப்பன், மஞ்சள் நிறத்தவன் எல்லாம் ஒரே வரிசையில் நின்று ஒரே உடை அணிந்து இறை உடங்குற காட்சியை பார்த்துவிட்டு, இதுதான் ஏன் தீர்வு, இதுதான் தீர்வு என்று சொல்லி தன்னுடைய கொள்கையை விட்டுவிட்டார். அந்த இனவெறுப்பு கொள்கையை விட்டுவிட்டு Islam த்தை ஏற்றுக்கொண்டார். ஆகவே இவ்வாறு வணக்கங்களின் வாயிலாக அங்கே பயிற்சி அளிக்கப்படுகிறது.